Welcome back to Blue Bricks Properties. இன்றைக்கி நாம் mangadu பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு beautiful three B H K duplex villa தான் பார்க்க போகிறோங்க. இதோட land size eight hundred square ஃபீட்டும் buildup thousand six fifty square ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு சவுத் ஃபேஸிங் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டில் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு அழகான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் ஃபுல்லாகவே ஒரு பியூட்டிஃபுல் டிசைன்டு டீக் டோருங்க. இந்த ராஜா காலத்து டோர் மாதிரி இந்த டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ mangadu பகுதியில் இந்த மாதிரி வீடு பார்க்குறது ரொம்பவே சூப்பர்பான ஒரு ஃபீலிங்கு. அந்த ஸ்டேர் கேஸ் அழகாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வுட்டில் டிசைன் பண்ணியிருக்கிறது பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபால் சீலிங் டிசைன்ஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு ஹாலு. ஸோ ஹால்லேருந்து ரைட்டில் வரும்போது ஒரு அழகான பியூட்டிஃபுல் மாடுலர் கிச்சன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வால் டைலுமே வந்துட்டு ஒரு ஒரு செமி கிளாசிக் உடன் ஃபீல்டில் ஒரு டைல்ஸ் லே பண்ணி அதில் லைட்டிங் கொடுத்தது பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீட்டில் ஸ்டேர்கேஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நார்மல் ஸ்டேர்கேஸ் மாதிரி இல்லாமல் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சைடுமே சீலிங்கில் ஃபேன் போக ஒரு சாண்டலர் லைட் செட்டப்போட பார்க்க அழகாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் பெட்ரூம். ஸோ இங்கேயுமே வந்து உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டு கபோர்ட்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் டோருக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன வாஷ் ஏரியா, அதில் பக்கத்தில் ஒரு காமன் பாத்ரூம், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பாத்ரூமுங்க. Tiles up to roof level வரைக்கும் லே பண்ணியிருக்காங்க. இது ஒரு கூடுதல் சிறப்பு. ஸோ ஸ்டேர்கேஸ் போகும் பொழுது அந்த லெஃப்ட் சைடு வாலுமே உங்களுக்கு கிரே பேட்டர்னில் அழகான ஸ்ட்ரக்சரல் பெயிண்ட் பண்ணி இருக்கிறது பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே ஸோ இந்த வாலுமே சும்மா இல்லாமல் இந்த வாலிலையுமே அழகாக ஒரு ஒரு பெயிண்டிங்ஸ் கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து ரோட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ அழகான பால்கனியோட ஸோ இந்த பெட்ரூம் பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த வீடு வந்தாவே ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு வீடுங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம்.
சின்ன சின்ன ஒர்க்குமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வே ஆஃப் அந்த பாத்ரூம் டைல்ஸ் ஆகட்டும், ஃப்ளோரிங் ஆகட்டும், அந்த வால் ஸ்ட்ரக்சரல் பெயிண்ட் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடும் இந்த ரூமும் பார்க்கலாம். ஸோ இது நம்ம வீட்டோட தேர்ட் பெட்ரூம். ஸோ இங்கேயுமே வந்துட்டு கான்செப்ட் ரிலேட்டடான வுட் ஒர்க்கும் அதுக்கேற்ற டெக்ஸ்டரல் பெயிண்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே கான்செப்ட் டிசைன்ஸில் அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு பிராண்டடான ஃபிட்டிங்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மாங்காடு பகுதியில் இந்த மாதிரி ஒரு கிளாஸான வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க. இது mangadutemple இருந்து ஜஸ்ட் ஒரு seven hundred to eight hundred meters below ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடை மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் ஒரு வீடு மட்டும்தான் இந்த வீடு இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஸோ மாங்காடு பகுதியில் இன்னும் நிறைய வீடுங்க வந்து நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்தர் வீடியோ உங்களுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்துட்டு வீடியோஸ் பாருங்கள். சென்னை சரௌண்டிங்ஸில் டைரக்ட் ப்ராப்பர்ட்டிஸ் பில்டர்ஸை வந்துட்டு நம்ம நம்ம சேனலை டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங் bluebricksproperty.